வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆன்மீகவாதிகள் ஒரு விஷயத்தை சொல்லும் போதெல்லாம் இது அறிவியல் பூர்வமா சாத்தியமா, இது அறிவியல்ல நிரூபிக்க முடியுமான்னு பலர் கேள்வி கேட்டு நம்மளை துளைச்சு எடுப்பாங்க. ஆனா ஆன்மீகத்துல இருக்கிற அறிவியலை இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் கூட இருபது பர்சன்ட் கூட ரீச் ஆகலைங்கிறது தான் நிஜமான உண்மை. ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கிற பல கருத்துக்களை மிக நீண்ட நாட்கள் கழித்து அறிவியல் ஏற்றுக்கொள்கிறது. siddargal, மகான்கள், ரிஷிகள் எல்லாரும் ருத்ராட்ச கொட்டைகளை மாலையாக போட்டிருப்பாங்க. அது ஏன்னு தெரியுமா? இயற்கையாக விளையக்கூடிய ருத்ராட்ச கொட்டைகள்ல அந்த துளைகளுக்கு அருகில ஒரு செப்புக்கு நாணயங்களை வச்சா ருத்ராட்சம் வந்து தன்னோட காந்த புலத்தையே மாத்திக்கும் அப்படிங்கிற உண்மை அதுல இருக்கு. ருத்ராட்சங்களை நம்ம உடம்புல அணியும் போது நம்ம உடம்புக்குள்ள இருக்க காந்த சக்தி மின்புலம் வந்து சமநிலைப்படுத்தப்பட்டு சீராக இயங்கும். இந்த பூமியே ஒரு காந்தம் தான், நம்ம உடம்புலயும் காந்த சக்தி இருக்கு. இதை பேலன்ஸ் பண்றதுக்காக ருத்ராட்ச மின் காந்தவியல் சக்தியை பயன்படுத்தினாங்க. இதுல அப்கிரேட் பண்ணி அதிசய சித்தர் போகர் ஒரு சிறப்பான யுக்தியை கையாண்டாரு. அதுதான் மழையில் நனையாமல் வைக்கும் ஒரு ஜால வித்தை. இது ஒரு மாய குடையை உருவாக்கக்கூடிய அறிவியல். ஜிங்க் ஆக்சைடை எடுத்துக்கிட்டு பாதரசத்தோடு கலக்கும் போது ஜிங்க் அமால்கம் கிடைக்குது. இத siddargal நாகரசம்னு சொல்றாங்க. இத பிராணிகளின் பால் மற்றும் கொழுப்பு கொண்டு சுத்திகரிப்பு பண்ணும்போது கெட்டிப்பட்டுரும். இந்த கெட்டிப்பட்ட பொருளை முறையா எடுத்து உருட்டி இருபத்தேழு மணிகளா மாற்றி ஒவ்வொரு ருத்ராட்ச கொட்டைக்கும் நடுவுல வச்சு ஒரு ஜெபமாலை போல கோர்த்துடணுமா. அப்படி கோர்த்துக்கிட்டு இத தலையை சுற்றி அணியும் போது வானிலிருந்து விழும் மழைத்துளியானது நம்ம தலையில விழுகாது, லேசா டைவர்ட் ஆகி விலகி சென்று தானா விழுந்துரும். இதுல எந்த மந்திர சக்தியும் கிடையாது, இது முழுக்க முழுக்க அறிவியல் அப்படிங்கிறாரு போகர். இது எப்படி சாத்தியம்னு பார்த்தோம்னா, நாகமும் ரசமும் ஏறக்குறைய ஒரு எலக்ட்ரோ கெமிக்கல் செல் போல செயல்படுகிறது. காற்றில் உள்ள ஈரப்பதம், கரிமிலம் எல்லாம் சேர்ந்து நாகத்தின் அணு துகள்களை வேதியியல் மாற்றத்துக்கு உட்படுத்துது. இந்த செயல்வினை ஓட்டம் நிகழும் போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் அளவுல மின்சாரம் கூட வெளிப்படும். இப்படியாக ருத்ராட்சம் நாக உருண்டைகளின் தொடர் இணைப்பில நேர்வினை எதிர்வினை நிகழும் போது அதன் தன்மையை பொறுத்து மின்காந்த துருவ செயல்பாடை வெளிக்காட்டுகிறது. இதை டை எலக்ட்ரிக்னு சொல்லுவாங்க. இருபத்தேழு நாகரச உருண்டைகளையும் ஒரே நேரத்துல மின்காந்த வேதியியல் மாற்றத்துக்கு உட்படுத்தும் போது தலையை சுற்றி ஒரு பெரிய பலூன் போல ஒரு காந்த மண்டலம் உருவாகி ஒரு குடை போல நிக்குது. அதுதான் மேல விழுகிற மழை துளிகளை பக்கவாட்டில் திருப்பி விழ வைக்குது. ருத்ராட்சத்தோட மின் காந்தவியல் சக்தியையும் நாகரசத்தையும் பயன்படுத்தி போகர் எந்த மாதிரியான அமர்க்கலமான ஒரு கண்டுபிடிப்பை பண்ணிட்டாருன்னு பாருங்க. இத தன்னோட பாடல்ல எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்காரு. நேரென்ற நாகரசம் தன்னை எடுத்து நெறியாக விடுவித்தாவிற் பாலிற் போடு. அதாவது ஜிங்க் ஆக்சைடை எடுத்து பாதரசத்தோட கலந்து நாகரசம் கிடைக்கும், அதை வந்து பாலில் கலக்கணும் அப்படிங்கிறாரு. காரென்ற கட்டியதா இறுகி போகும், கருப்பா கட்டியா மாறிரும். கருவான இருபத்தி ஏழு மணியின் செய்வாய், அதை வச்சு இருபத்தி ஏழு உருண்டைகளை செய்யணும். சீரென்ற ருத்ராட்சம் கூட சேர்த்து செபமாலை முடித்து நீ சிரசிற் போடே, போட்டு நீ மழைதனில் போனாயானார் புகழான மலைத்துளிதான் மேல் விழாது அப்படிங்கிறார் போகர். இது போன்ற ஆச்சரியமூட்டும் ஆயிரம் ஆயிரம் அறிவியல் கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்தவர் போகர். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.